ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். நாம் நமது ஆத்ரேயா தொலைக்காட்சியின் வாயிலாக நிறையா விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஆன்மீக விஷயங்கள் ஒவ்வொரு வைபவத்திற்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் ஒவ்வொரு விரத நாட்களுக்கும் நாம் இதெல்லாம் இப்படி தான் கொண்டாடணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா தகவல்களை நமது இந்த காணொலி மூலமாக உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுன்னு வரோம். நீங்களும் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு எடுத்துட்டோம்னால், இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பன்னிரெண்டு ராசியும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகுதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு நாலு பயிற்சிகள் நடைபெற்றது. மெயினான பயிற்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிற சனி பயிற்சி, ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒருக்கா பயிற்சியாகக்கூடிய ராகு கேது பயிற்சி, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இருக்கக்கூடிய குரு பயிற்சி, இதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சம்பவிச்சது. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் இது தொடரும். அப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுனாச்சும் நமக்கெல்லாம் நன்மையை தருமா? பல பேர் பல கனவுகளோடு இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, இந்த புத்தாண்டு எப்படி இருக்குமோ, ஆவலோட நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்குமா, நன்மைகள் நடக்குமா, ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாக இருக்கா, ஏதாவது நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு பல பேர் ஏங்கின்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய ஆங்கில புத்தாண்டினுடைய பலாபலன்களை பற்றி நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பல பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்கும். அதன் மூலமாக இது நட்சத்திர வாரியாக பார்க்குறோம். நட்சத்திர வாரியாக பார்க்கும் பொழுது ஒரு ராசிக்கு ரெண்டரை நட்சத்திரம் அப்படிங்கிற விதத்தில் பார்ப்போம். அப்போது அந்த நட்சத்திரத்தினுடைய தசாநாதன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தசையில் தான் பிறப்போம். தசாநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் அந்த நட்சத்திரத்தினுடைய ராசிநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் வச்சு தான் இந்த பலன்களை நம்ம சொல்கிறோம். பொதுவாக புத்தாண்டுக்குன்னு ஒரு பயிற்சி இல்லை. இந்த பயிற்சிகளை வச்சு இந்த நட்சத்திர சாரத்தினுடைய அடிப்படையில் இப்படியெல்லாம் இருக்கலாம், இப்படி நடக்கும் அப்படிங்கிறத தான் இதை தெளிவாக நம்ம எடுத்துக்க போகிறோம். அந்த இருபத்தேழு நட்சத்திரம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த பதிவு. அதில் வருகின்ற விஸ்வாவசு வருஷம், மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் அன்றைய தினம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது சம்பவிக்கிறது. அன்றைய தினம் முதல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் நன்மை தீமைகள் எல்லாமே கலந்துருக்கலாம். அப்போது நமக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி இந்த ஆண்டை ஒரு இனிமையான ஆண்டாக மாற்றிக்கிறக்கா இந்த பதிவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய திருவோணம் நட்சத்திர நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நாம் பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த திருவோண நட்சத்திரத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகுது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். திருவோண நட்சத்திரம் அப்படின்னா பொதுவாகவே தாயார் மேலே அதீத மரியாதை, தாயாரை விட்டு கொடுக்க மாட்டார்கள். அம்மா மேலே பிரீதி, அம்மா வகை சொத்துக்கள் கிடைக்கும், தாயாருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு ராசி. ஏன்னு பார்த்தீங்கன்னா தசாநாதன் சந்திரன், மனோகாரகன் மாத்ருகாரகன் சந்திரன். மனதை இளமையாக வைத்துக் கொள்ளலாம், மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளலாம், பிறருக்கு தான தர்மங்கள் பண்ணக்கூடியது, இலகிய மனம் அவனுக்கு, இரக்க மனம் அவனுக்கெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி குணங்களை கொண்டவர்கள். தாயாரிடம் பக்தியை போற்றுபவர்கள், பிறருக்கு உதவி செய்ய தயங்காதவர்கள். அப்பேற்பட்ட திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படின்னு பார்த்தோம்னா, தசாநாதன் சந்திரனும் ராசிநாதன் சனி பகவான் மிகச்சிறப்பு, ஸ்திரமான புத்தியுடையவர்கள். எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருப்பது மிகச்சிறப்பு. ராசிநாதன் யார்? சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த ஒம்பது ராசிகளில் மூணு பேருக்கு தான் நன்மையை செய்வார். மூணு ராசிக்கு தான் நன்மை. மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், இதுக்கு மட்டும்தான் சனி பகவான் நன்மையை செய்வார். அப்போது மூன்றாம் இடத்துல ராசிநாதன் விளங்குவது மிக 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 மிகச் சிறப்பு. அது ஒன்றே போதும், மற்ற எட்டு கிரகத்தையும் நான் பார்க்கவே வேண்டியதில்லை. என்னென்ன இழந்தீர்களோ கடந்த ஏழரை சனி, கடந்த ஏழரை வருஷமாக படாத பாடுபட்டீங்க ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் சமாளிக்கலாம். ஏழரை வருஷம் ஒரு பிரச்சனையை தாண்டி வந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு சிரமங்களை நாம் பட்டிருப்போம் நமக்கு தான் தெரியும், வேறு யார்கிட்டையும் சொல்லி மாளாது. அப்போ அந்த கடும் துயரத்திலிருந்து வெளியில் வந்து இன்றைக்கி நல்லபடியாக உட்காந்துருக்கீங்க. வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு மிகவும் சாதகம் அப்படின்னு சொல்லலாம். அசையாத சொத்துக்கள், ஸ்திரமான சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், நகைகள் சேர்க்கை உண்டாகும். ஸ்திரீ சேர்க்கை, திருமண பிராப்தி, வம்சவிருத்திகள் ஏற்படும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், மனை வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், பொருள்கள் வாங்கலாம். என்ன ஆசைப்படுறீங்களோ அனைத்தையும் நிறைவேற்றலாம்.
தங்கு தடையற்ற வியாபாரம், தொழிலில் ஒரு அபரிமிதமான வளர்ச்சி, முன்னேற்றங்கள், உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் எல்லாம் குவிந்த வண்ணம் இருக்குது. குறிப்பாக இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை. வண்டி வாகனங்கள் வாங்கி விற்பவர்கள், வாகன உதிரி பாகங்கள் விற்பவர்கள், ஆட்டோமொபைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க, இந்த ஆம்னி பேருந்துகள் ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க, ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், பணிமனையாளர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பு. தொழிற்சாலைகள், ஃபேக்ட்ரிகள், ஃபவுண்ட்ரி, இண்டஸ்ட்ரீஸ், ஆயில் மில், எண்ணெய் வித்துக்கள், பெட்ரோல் பங்க், தோல் சம்பந்தமான தொழில், lathe work, building construction, hardwares கடை வச்சு நடத்துகிறவங்க, சானிட்டரிஸ் விற்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே சிறப்பு. அதே மாதிரி நிலத்தடி நீர், நிலக்கரி சுரங்கங்கள், கனிம வளம், உரம், ரசாயனம், பூச்சி மருந்துகள் தயாரிப்பு, நிர்வாகம், வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கும் பெரும் செல்வம் ஏற்படுது. மிக நன்மை. ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறார். குடும்பத்தில் சிறு சிறு எதுக்கும் ஒரு தடவை திருவோண நட்சத்திரக்காரர்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. இந்த டைமில் இரண்டாம் இடத்துல ராகு இருக்கார். அது நன்மையை தராது, கஷ்டங்களை கொடுக்கும். எட்டாம் இடத்துல கேது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், குடும்ப பிரிவு, பேச்சால் கலகம், மூன்றாவது நபர் தலையீடால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம், இதனால் நாமும் சேர்ந்து கஷ்டங்களை படணும். ஒரு கோர்ட் கேஸ், நீதிமன்ற பிரச்சனை, சட்ட ரீதியான பிரச்சனைகள், இதெல்லாம் அனுபவிக்க வேண்டிய ஒரு காலம் அப்படிங்கிறது உண்டு. ஜாகிரதையாக இருக்கணும். ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்கரகதியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அப்போ நன்மை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், நகைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகுது. எதிர்பார்த்த காரியம் எதிர்பார்த்தபடி நடந்தாலும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் இதற்கும் ஒருமுறை சுய ஜாதகத்தை பார்த்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு பலனை முழுமையாக பெற வேண்டுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொதுவாக திருவோண நட்சத்திரம்னு பார்த்தோம்னா ஒரு எழுபது சதவீத நன்மைகள் ஏற்படுது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு எழுபத்தைந்து சதவீத நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் எழுபது சதவீத நன்மைகள். இந்த வருடம் அதிர்ஷ்டமான வண்ணம் நீலம் மஞ்சள், அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. அம்பாளை வழிபட்டு இந்த வருடத்தை இனிமையான வருடமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.